Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் சுத்தியல் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். சுத்தியலை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் மனதில் உள்ள நீண்ட கால இலக்குகளை அடைவதில் தடையாக இருக்கும் தடைகளை சமாளிக்க தேவையான வலிமையான மனம் மற்றும் உங்கள் திறமை மீது உறுதிப்பாட்டுடன் இருந்து திறமையுடன் செயல்படுவீர்கள். நீங்கள் தொழில்துறையில் இருந்தால் பிறருடன் ஒத்துழைத்து சென்றால் லாபகரமான ஆதாயத்தை பெறுவீர்கள். உங்கள் பிரச்சனைகளில் இருந்து வெளிவந்து விடுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். சுத்தியல் மற்றும் ஆணிகளை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் வெற்றியை அடைய அர்ப்பணிப்புடன் கடினமாக உழைக்கிறீர்கள். ஆனால் அதை அடைய சில மாற்றங்களை செய்ய வேண்டும். அதை யோசித்து செய்யவும் கனவு உணர்த்துகிறது. ஏதேனும் வேலையை செய்ய சுத்தியலை பயன்படுத்துவது போல் கனவில் கண்டால் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையை சமாளிக்க சரியாக செயல்படவும் தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டியதின் அவசியத்தையும் குறிக்கிறது. யாரோ உங்களை சுத்தியலால் அடித்துவிட்டது போல் கனவில் கண்டால் உங்களை யாரோ ஒருவர் தன் அதிகாரத்தின் கீழ் வைத்திருப்பார். அதிலிருந்து வெளிவந்து விட உணர்த்துகிறது. பிறரது முடிவுகள் உங்களை பாதிக்கலாம் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. யாரோ உங்களை சுத்தியலால் அடிக்க வருவது போலவும் அதை கண்டு நீங்கள் பயந்து விட்டது போலவும் கனவில் கண்டால் யாரோ ஒருவர் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் செயலை செய்வார். அதனால் அவருடன் மோதல் ஏற்படலாம் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. உடைந்த சுத்தியலை கனவில் கண்டால் நீங்கள் உங்கள் கட்டுப்பாட்டை இழந்து சூழ்நிலைகளை கையாள முடியாமல் இருப்பீர்கள். உங்கள் திட்டங்களை சரியாக செய்து முடிக்க சிந்தித்து வெற்றி பெற தேவையான மாற்றங்களை செய்ய கனவு வலியுறுத்துகின்றது. கண்ணாடியை அல்லது கண்ணாடி பொருள்களை சுத்தியலால் உடைப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் எப்போதும் கற்பனை செய்து பார்க்க முடியாதபடி உங்களுக்கு அதிர்ஷ்டம் திடீரென வரவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. கனமான சுத்தியலை கையில் வைத்திருப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு உள்ள போட்டியாளர்கள் பலவீனமான உங்கள் விஷயங்களை கண்டறிந்து உங்களை வீழ்த்த எண்ணுவார்கள். எனவே கவனமாக இருக்க கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.